கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் பிரதிமா, என்னுடைய கணவர் பேர் வந்து பிரசன்னகுமார். நாங்கள் கோலார் தங்கவயலிருந்து இங்கே வரோம். ஜனவரி மாதம் 8ஆம் தேதியிலேருந்து எங்கள் ஹஸ்பண்ட் வியாதியாக இருந்தார். திடீர்னு அவருக்கு வந்து ஸ்வெல்லிங் வந்தது. போய் கிட்னி பயோப்சி பண்ணோம். பண்ணதில் வந்துட்டு அது நெஃப்ரோட்டிக் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரிப்போர்ட்ஸ் வாங்குறதுக்காக நாங்கள் 7ஆம் தேதி வந்து பெங்களூர் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அங்கே போன உடனே இமீடியட்டாக டாக்டர் சொன்னார், 6.79 ஆயிடுச்சு அவருடைய கிரியாட்டின் லெவல், இமீடியட்டாக டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அட்மிட் பண்ணி டயாலிசிஸ் பண்ணாங்க. உடனே வந்து அங்கிளோடைய மீட்டிங் வந்து 15th வந்து இங்கே அண்ணா சாலையில் நடந்தது. எங்களால் வந்து வர முடியல, ஏன்னா 14th discharge ஆனாங்க. டாக்டர் எங்கேயும் ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இங்கே எங்கள் அக்கா மாமா இருக்காங்க வில்லிவாக்கத்தில், மீட்டிங் நாங்கள் சொல்லி வந்தாங்க. வந்து அங்கிள் கிட்ட ப்ரேயர் பண்ணாங்க. நான் சொன்னேன், அங்கிள் கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு எங்கள் ஹஸ்பண்ட்காக ப்ரேயர் பண்ண சொல்லுங்கன்னு. அவங்க ஃபோனை கொடுத்தாங்க. அங்கிள் ப்ரேயர் பண்ணார்.
கரத்தை வைத்து குணமாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். இதோ சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொன்ன வசனத்தை அனுப்பி பிரசன்னகுமாருடைய 2 கிட்னியையும் ஆண்டவர் புதுசா மாத்தி அந்த கிரியேட்டின் லெவலை கண்ட்ரோலிங் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து கிட்னி வியாதியே உங்களுக்கு இல்லை, எல்லாம் இயல்பாக செயல்படுகிறது என்று டாக்டர் சொல்லத்தக்கதாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை செய்து என் பிள்ளைகளை சாட்சியாய் கொண்டு வாரும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி.
அங்கிள் இப்படியாக ப்ரேயர் பண்ணார். 15th uncle prayer பண்ணார். 17th ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். போனப்போ கூட டாக்டர் வந்து பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லாம் போனோம். டாக்டர் ரிப்போர்ட் பார்த்தோன்னே அவருக்கு ஒரே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா 2 டேஸில் எப்படி இவ்வளோ சேஞ்சஸ் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுன்னு அங்கேருந்து ஜூனியர் டாக்டர்ஸ் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அவருடைய கிரியாட்டின் லெவல் இப்போ வந்து 1.07 ஆயிடுச்சு. எல்லாமே நார்மலாக மாறிடுச்சு. எல்லா ரிப்போர்ட்டும் டாக்டர் வந்துட்டு நம்மள டயாலிசிஸ் பண்ணுற கேத்தடர் எடுக்கவே இல்லை. நெக்ஸ்ட் ரிப்போர்ட்டுக்கு வாங்க நாங்கள். சரி, நாங்கள் நெக்ஸ்ட் 2 டேஸ் விட்டு போனோம். 2 டேஸ் விட்டு போனால் அதோட வந்து இன்னும் கம்மியாக தான் ஆச்சுன்னா ஜாஸ்தி ஆகவே இல்லை. டயாலிசிஸ் இனிமேல் வேண்டாம், அந்த கேத்தடரில் எடுத்து போட்டாங்க, நீ நார்மலாக இருக்க, நீ எல்லாம் சாப்பிடலாம், now you normal அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. நாங்கள் உடனே இங்கே சாட்சி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அங்கிள் ப்ரேயர் பண்ணதுக்காக அங்கிளுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
Praise.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால உங்க எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியிலே அமர்ந்து, ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தை பேச விரும்புகிறீர், என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த மங்கள வார்த்தை 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. எடுத்து வாசிப்போம்.
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும்
அப்படிப்பட்ட மரணத்தினின்றும்
அவர் எங்களை தப்புவித்தார்,
அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார்,
இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம்.
இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம். ஒரு காலத்தில் பெரிய மரணக்கட்டிலிருந்து என்னை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவித்துக் கொண்டிருக்கிறார், இனியும் தப்புவிப்பார். முக்காலங்களிலும் ஆண்டவர் செய்து கொண்டிருக்கிற காரியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய திருச்சபைக்கு எழுதும் பொழுது தங்களுடைய அனுபவமாக எழுதுகிறார். எப்படிப்பட்ட மரணக்கட்டில் அவர் இருந்தார் தெரியுமா? 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக எங்கள் பலத்துக்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. எங்கள் சக்திக்கு மீறின கஷ்டங்கள் எங்களுக்கு உண்டாயிற்று. அந்த மாலுமியுடைய கட்டுப்பாட்டிற்கு மீறின காரியங்கள் நடுக்கடலிலே நடந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இந்த வசனம் சொல்லுகிறது, பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்துக்கும் திராணிக்கும் மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை உங்கள் திராணிக்கு மிஞ்சின காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் கண்ணீரோடு இருந்தீங்கன்னா, இன்றைக்கு ஆண்டவர் ஆறுதல் தருகிற ஒரு வார்த்தையை சொல்கிறார். திராணிக்கு மேலே ஒரு நாளும் உங்களை நான் சோதிக்க மாட்டேன். உனக்கு என்ன திராணி இருக்குன்னு அந்த திராணியை வச்சு ஆண்டவருக்கு தெரியும். கட்டாயம் அதற்கு மிஞ்சி ஒரு காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே அனுமதிக்க மாட்டார். இன்றைக்கு அவை எல்லாவற்றிலிருந்தும் நீங்கள் தப்பித்து பிழைத்து கொள்ளுகிற நாள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.
ஒருவேளை நீ தப்பே பண்ணியிருக்கலாம். ஐயா நான் தப்பு பண்ணலைன்னா நான் வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த சாட்சிகள் எல்லாம் பொய் சாட்சியாக இருந்துச்சுன்னா நான் வெளியே வந்துடுவேன். ஆனால் நான் தப்பே பண்ணியிருக்கிறேனே, நான் எப்படி இதிலிருந்து வெளியே வர முடியும் என்று ஒருவேளை நீங்கள் யோசித்துட்டு இருந்தீங்கன்னா, என் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் மனசு வச்சா வெளியே கொண்டு வருவார். ஹல்லேலூயா. அது ஆண்டவருக்கு லேசான காரியம். என்னுடைய ஊழியத்தில் கண்ணெதிரில் நான் பார்த்துருக்கிறேன், நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். ஒரு முறை ஒரு கொலை குற்றவாளி, அவருக்கு கண்டிப்பாக தூக்கு தண்டனைன்னு தான் சொல்லி எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த கேஸு போகிற அந்த சூழ்நிலைகள், அந்த விசாரணை, அந்த சாட்சி எல்லாம் வச்சு பார்க்கும்போது கொலை செய்த அவருக்கு கண்டிப்பாக தூக்கு தண்டனை தான், இல்லைன்னா லைஃப் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அவர் சேரக்கூடாத ஒரு கும்பலில் சேர்ந்து அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மாறிவிட்டார். ஒரு முறை நான் வளசரவாக்கம் பகுதியில் எனக்கு தெரிந்த நண்பர் ஒரு அப்பள கம்பெனி வச்சிருக்கிறார். வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவங்க வீட்டில் ஒரு அழகான மீட்டிங் நடத்துவார். அப்பொழுது நானும் என்னுடைய மனைவியும் போய் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு தேவனுடைய செய்தியை கேட்டோம். அவருடைய கம்பெனிக்கு வெளியில் ஒரு சின்ன மைதானம், அந்த குட்டி மைதானத்திலே தான் அவர் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். செய்தி போய் கொண்டிருக்கிறது. ஒரு கணவன் மனைவி பிள்ளை அப்படியே உட்கார்ந்துருக்கிறாங்க. செய்தி ஆரம்பித்ததுலேருந்து முடிக்கிறது வரைக்கும் அந்த வாலிப தம்பி அழுதுகிட்டே இருந்தான். நான் இப்படி பார்க்கும் பொழுதெல்லாம் அவருடைய கண்களில் இந்த கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, முடிஞ்சதுக்கு பிறகு தனி ஜெபத்துக்கு வரும்போது அந்த தம்பியை கூப்பிட்டு கேட்டேன், எப்பா கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நீ கண்ணீர் வடிச்சிட்டு இருந்த, இவ்வளவு கண்ணீர் எப்படி தான் உன்னுடைய அந்த மனசுக்குள்ளால இருந்ததோ எனக்கே தெரியல, அவ்வளவு கண்ணீர் வடிச்சிருக்கிற, உனக்கு என்ன பிரச்சனை, நான் உனக்கு எதுக்காக ஜெபிக்க வேண்டும்? ஏசப்பா கேட்குறார், உனக்கு நான் என்ன செய்யணும்னு நீ விரும்புகிறேன்னு கேட்க சொல்கிறாரு. என்ன செய்தால் நீ சந்தோஷமாக போவ என்று சொல்லி கேட்கும் பொழுது அவர் சொல்லிட்டார், சேரக்கூடாத ஃப்ரெண்ட்ஷிப்பில் சேர்ந்துட்டேன், ஒரு தப்பு நடந்துச்சு போச்சு, கூட்டத்தோட கூட்டமாக தப்பு நடந்து போச்சு, எனக்கு கண்டிப்பாக தண்டனை உறுதி, ஒன்றில் 15 வருஷம் எனக்கு லைஃபு ஆயுள் தண்டனை, இல்லைன்னா தூக்கு தண்டனை, என்னதான் கொண்டு போய் முன்ன நிறுத்தி வச்சுட்டாங்க அதில், அதனால எனக்கு என் பிள்ளைய அனாதையாக போயிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்கு, என் மனைவி இந்த கோலத்தில் விட்டுட்டு போக பயமாக இருக்கு, சின்ன வயது மனைவி. ஆண்டவரா பார்த்து எனக்கு இரக்கம் கொடுத்து என்ன மன்னிச்சு எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துட்டாருன்னா காலம் ஃபுல்லாக ஆண்டவரை மறக்க மாட்டேன். தீர்ப்புக்கு இன்னும் 3 நாட்கள் இருக்கிறது என்று சொன்னார். எல்லா விசாரணை முடிஞ்சிருச்சு. கடைசியாக அந்த நீதிபதி தீர்ப்பு சொல்ல வேண்டிய கடைசி நிமிடம் எப்படி இருக்க யோசித்து பாருங்க. ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு இதிலிருந்து தப்பித்து வருவனா, என் வாழ்க்கை முடிஞ்சிருமா என்கிற ஒரு பெரிய பயத்தில், ஒரு பெரிய மரண போராட்டத்தில் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
எனக்காக ஆண்டவரிடத்தில் இரக்கம் கேட்டு மன்றாடுங்க என்று சொன்னார். ஆண்டவரிடத்தில் இரக்கத்தை தான் நான் கேட்கிறேன், ஆண்டவராக பார்த்து இறங்கினாதான் எனக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொன்னார். சரி தம்பி, நம்ம ஜெபம் பண்ணுவேன்னு சொல்லி அவர் முழந்தாள் படியிட்டு நான் ஜெபிக்கும் பொழுது, எப்போவுமே பைபிளில் நடந்த சம்பவங்களை வச்சு நம்ம கேட்கும்போது ஆண்டவர் கண்டிப்பாக செய்வார். நான் சொன்னேன், ஆண்டவரே, விபச்சாரத்திலே கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீ அந்த நாள் சட்டப்படி கல்லறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று சூழ்நிலையில் உங்க முன்னால் அவளை கொண்டு வந்து நிறுத்திட்டு ஒரு கூட்ட ஜனங்கள் கையில கல்லெடுத்து வச்சுட்டு நிற்கிறாங்க. ஆண்டவரே, சட்டப்படி இவளை கல்லறிஞ்சு கொல்லணும், நாங்க கையும் களவுமா இவளை பிடிச்சிட்டு வந்திருக்கிறோம், எங்களுக்கு உத்தரவு கொடும் என்று கேட்கும் பொழுது, சட்டப்படி இதுதானே நீங்க செய்யுங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருந்தா ஒரு நிமிஷத்துல எல்லாரும் சேர்ந்து அவளை கையில இருக்கிற கல் எடுத்து கல்லாலே அடிச்சு கொடூரமான ஒரு கொலையை செய்திருப்பாங்க. கொடிய ஒரு மரணம் அங்கே வந்திருக்கிறோம். ஆண்டவர் யோசிக்கிறாரு, என் முன்னாலே என் பிள்ளை வந்து நிற்கிறாளே, என் கண்ணு முன்னால் நான் படைச்ச ஒரு படைப்பு எப்படி கல்லால் அடிக்கப்பட்டு கொலை செய்ய முடியும்? என் கண்ணு முன்னால் அந்த கொடுமையை பார்க்கக்கூடாது, பார்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் இவளை எப்படியாவது எஸ்கேப் பண்ணேன்னு நினைச்சிட்டு இந்த ஜனங்கள் எல்லாரையும் பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னா இவங்க இவளை கொல்ல மாட்டாங்கன்னு ஆண்டவர் யோசித்துட்டு சொன்னாரு, உங்களில் பாவம் இல்லாதவன் முதல் கல்லை இவள் மேல் எறியட்டும் என்று சொன்ன பொழுது ஒருத்தர் அவன் மேல கல் போடலை, எல்லாரும் கீழே போட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. இயேசு அவளை அப்படியே கனிவாய் பார்த்தார். மகளேன்னு கூப்பிட்டார். அவளை விபச்சாரியேன்னு கூப்பிடல, பாவியேன்னு கூப்பிடல, மகளேன்னு கூப்பிட்டார். யாரும் உனக்கு தீர்ப்பிடவில்லையா என்று கேட்கும் பொழுது, இல்லை ஆண்டவரேன்னு சொன்ன. நான் உனக்கு தீர்ப்பிடலை, இதுக்கு மேலே பாவம் செய்யாத, பொழைச்சிப்போ அப்படின்னு விட்டார். அந்த வார்த்தையை சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்ட, ஆண்டவரே, என் பிள்ளையே அதே வசனத்தின்படி நான் நம்முடைய சமூகத்தில் வருகிறேன். அவ உங்க முன்னால் வந்து நின்னா, இவன் உங்க சன்னிதானத்துக்கு முன்னால் வந்து முழந்தாள் படியிட்டு இருக்கிறான், ரெண்டும் ஒண்ணுதான். அவளுக்கு இரக்கம் செய்து வாழ்வு கொடுத்து மரணத்தின் விளிம்பிலே நின்று அவளை பாதுகாத்த ஆண்டவர் 3 நாளைக்குள்ளால் அவனுக்கு என்ன நடக்குமோ தெரியாது, உமக்கு தெரியும். எனவே ஆண்டவர் இந்த நேரத்தில் தலையிட்டு என்ன சொன்னா அவளுக்கு விடுதலை கிடைக்கும்னு நினைச்சிங்களோ அதை சொன்னீங்க. என் பிள்ளையுடைய விஷயத்திலும் அதை நீதிபதிட்ட நீங்க பேசுங்க. இவங்க வக்கீலே சொல்லிட்டாரு, இல்லப்பா எல்லா சாட்சியும் எல்லாம் விசாரிச்சு முடிஞ்சிருச்சு, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, இவ்வளவு நாளும் போன அந்த விசாரணைப்படி உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது, ஆண்டவரை மட்டும்தான் நீ நம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார்.
அந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணிட்டு அந்த மகனுடைய முகத்தை இயேசு எப்படி பார்த்தாரோ அதே போல் பார்த்தேன். அவருடைய முகத்தில் ஒரு மனசில் ஒரு சந்தோஷம், முகத்தில் ஒரு பக்கம் அழுதுட்டு இருந்தாலும் சிரித்த முகத்தை பார்த்தேன். நான் சொன்னேன், மகனே நீ சமாதானத்தோட போ. நியாயாதிபதிகளுடைய இருதயத்தை திருப்புகிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அந்த நீதிபதி ஏற்கனவே தீர்ப்பு எழுதிட்டா கூட தீர்ப்பை மாற்றி இன்னைக்கு இரவோடு இரவாக அவர்கிட்டத்தில் பேசுவார். நீ சமாதானத்தோடே போ என்று சொல்லி அனுப்பிவிட்டேன். 3 நாள் கழித்து அந்த தீர்ப்பு நாளில் வந்துட்டே போனான். ஆனால் இயேசு அவனுக்கு மன்னித்து அவனுக்கு விடுதலையை கொடுத்து இன்றைக்கும் அவன் தன்னுடைய மனைவி பிள்ளைகளோட சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். புது சிருஷ்டியாய் வாழ்கிறான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உன்னுடைய பிள்ளைகள் தகாத காரியத்திலே இருந்தாலும் ஆண்டவர் இன்றைக்கு அவர்களுக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறது மாத்திரமல்ல, அவர்களுக்கு உயிர் மீட்சி கொடுக்கிறது மாத்திரமல்ல, அவர்களை புது சிருஷ்டிகளாக ஆண்டவர் இன்றைக்கு மாற்ற விரும்புகிறார். புது சிருஷ்டியா மாற்றி உங்க கையில் ஆண்டவர் கொடுக்க போறாரு. இனி அவன் பொறுப்புள்ள பிள்ளையா இருப்பான், பொறுப்புள்ள புருஷனா ஆண்டவர் அவர்களை மாற்றுவார். அது ஆண்டவருக்கு லேசான காரியம். சில நேரங்களில் சில சம்பவங்கள் நடக்கும்போது அந்த தீமையாக அந்த நேரத்தில் நமக்கு பட்டாலும் அதை நிமித்தம் அதனுடைய முடிவு நன்மையில் போய் முடிய வைக்கிறது ஆண்டவருடைய கையில் இருக்கிறது. எனவே இன்னைக்கு நீங்கள் என்ன காரியத்தோடு இருந்தாலும், என்ன கண்ணீரோடு இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே இதிலிருந்து நான் தப்பிச்சு வெளியே வருவேன்ற இந்த நம்பிக்கை எனக்கு அத்துப்போன நிலைமையில தான் வந்தேன். ஆனாலும் உம்முடைய வசனத்தின்படியாக இப்பொழுது நான் என்னுடைய விசுவாசத்தை நான் பெருக்கி விட்டேன் ஆண்டவரே. இந்த விசுவாசத்தில் நான் வேறொன்றி விட்ட ஆண்டவரே, விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னீரே, தேவ மகிமையை இந்த விஷயத்திலே நான் பார்க்க உதவி செய்யும் என்று நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். எனக்கு இப்படி ஒரு நல்லது நடக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கி இந்த செய்தியில் கேட்ட நல்ல ஆசீர்வாதங்கள் எனக்கும் என் குடும்பத்துக்கும் பலிக்காதான்னு எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க. அவைகள் பலிக்கும். அவற்றை நிறைவேற்றி தருகிற ஆண்டவருடைய சமூகத்தை நாம் நோக்கி பார்ப்போம். அன்பான எங்கள் நல்ல ஆண்டவரே, கோடி ஸ்தோத்திரங்களப்பா. இந்த நல்ல மனமகிழ்ச்சியின் வேளைக்காக உமக்கு நன்றி. இப்பொழுதும் உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு கண்ணீரோடு உம்முடைய பாதத்தை பிடித்து நிற்கிற என் பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். என் பிள்ளைகளுடைய குடும்பத்தில் உள்ள எல்லா போராட்டங்களுக்கு இன்றைக்கு ஒரு முடிவு வரட்டும். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதான எல்லா போராட்டங்களுக்கு இன்றைக்கு முடிவு வரட்டும். கண்ணீருக்கு முடிவு வரட்டும்.
ஏமாற்றங்களுக்கு முடிவு வரக்கும். அநேக இடங்களிலே ஏமாந்து போயிருக்கிற என் பிள்ளைகள் இனி எந்த உலக மனுஷன் முன்னாலே ஏமாந்து போகாதபடிக்கு தேவ ஞானம் இவர்கள் மேலே கட்டவிழ்த்து விடப்படுவதாகன்னு ஜெபிக்கிறோம். ஏமாற்றத்தின் நிமித்தம், ஏமாந்து போனதன் நிமித்தம் இழந்து போன செல்வங்களும் உடைமைகளும் பெயரும் புகழும் மறுபடியும் என் பிள்ளைகளுக்கு கிடைப்பதாகன்னு ஜெபிக்கிறேன். எந்தெந்த பிள்ளை வேலைக்காக பணத்தை கொடுத்து கொண்டு ஏமாந்து நிற்கிறார்களோ, இலவசமாக வேலையும் கொடுத்து பணத்தையும் திரும்பி பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவீராக. உதவி செய்கிறேன் என்கிற பெயரில் ஏமாந்து போன பிள்ளைகள் அநேகம் பேர் கண்ணீரோடு நிற்கிறாங்க. நல்லதுக்கு தானே நான் கொடுத்தேன், என்னை இப்படி ஏமாற்றிட்டாங்களே என்று நிற்கிற பிள்ளைகள் ஏமாந்து போன அவர்களுடைய நகைகளும் பொருட்களும் பொன்களும் இவர்களுக்கு திரும்பி வருவதாக என்று செபிக்கிறேன். நண்பனுக்காக வேண்டி வீட்டை அடமானம் வைக்க கொடுக்க போனேன், இன்னைக்கு வீடு எனக்கு மிஞ்சாதோ கிடைக்காதோ என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அதை மீட்டு தாரும். யார் யார் இவர்களை ஏமாற்றினார்களோ ஏமாற்றினவர்கள் கண்களில் தயவு கிடைப்பதாக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவர் தாமே இனி வருகிற நாட்களில் நல்லது கெட்டது எது எது என்று வரையறுக்கத்தக்கதான ஞானத்தை என் பிள்ளைகளுக்கு கொடுத்து, இந்த கபடு வாது சூது நிறைந்த இந்த உலகத்தில் என் பிள்ளைகள் ஞானமாய் நடந்து கொள்ள, கருத்தாய் நடந்து கொள்ள, கருத்தாய் பேச கர்த்தர் என் பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் பண்ணுகிறதற்காய் உமக்கு நன்றி. என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறதான எல்லா தடைகளை உடைச்சி ஜெபிக்கிறேன். மகிமையான நல் விசேஷங்கள் உடைய குடும்பத்தில் வசனிக்கப்படும், பேசப்படும் என்று சொன்னீரே. மகிமையான நல்ல காரியங்களெல்லாம் குடும்பத்தில் நடக்கட்டும். இன்றைக்கு இவர்கள் செய்தியிலே கேட்ட அத்தனை நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் இவர்களுடைய சிரசில் வைத்து இவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இவர்கள் எதையெல்லாம் தங்களுடைய செவிகளை கேட்டார்களோ அவைகள் எல்லாவற்றின்படி இவர்களுக்கு ஆக கடவுதுன்னு சொல்லி இவர்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அடி எடுத்து வச்சா நாலடி சறுக்கிற நிலைமையில இருக்கிறாங்க. அவர்களுடைய வழிகள் எல்லாவற்றையும் இனி உறுதிப்படுத்துவீராக. இனி கால்கள் சறுக்கக்கூடாது, முயற்சிகள் சறுக்கக்கூடாது, எல்லாம் என் பிள்ளைகளுக்கு சக்சஸ் ஆகட்டும். நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் என்கிற வசனத்தின்படி இவர்கள் செய்வதெல்லாம் இனி இவர்களுக்கு வாய்ப்பதாக இவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன், ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். காணாமல் போன பொருட்கள் கிடைப்பதாக, காணாமல் போன பிள்ளைகள் வீட்டிற்கு திரும்பி வருவார்களாக. சண்டை சச்சரவுகளுக்கு முடிவு வரட்டும். கணவன் மனைவிகளால் இருக்கிற பிரிவினை மாறி மறுபடியும் ஐக்கியம் உண்டாகட்டும். கழுகு தன் பிள்ளைகளை கூட்டுக்குள்ளே சேர்க்கிறது போல இவருடைய முழு குடும்பமும் இயேசுவுக்குள்ளால் சேர்க்கப்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். இவருடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா கொள்ளை நோய்களுக்கு இன்றைக்கு விடிவு பிறப்பதாக. எத்தனை பிள்ளைகள் கேன்சரில் கஷ்டப்படுகிறார்கள், அத்தனை பேருடைய கேன்சர் வியாதியை தொட்டு குணமாக்குகிற ஆண்டவர் இவர்கள் இருக்கிற அறைகளிலே இப்பொழுது இறங்கி வருவீராக. எனக்கு விருப்பம் உண்டு, நீ குணமாக என்று சொல்லி ஆசீர்வதிப்பீராக. எத்தனை பேர் தன்னுடைய 2 கிட்னி பழுதடைந்த நிலைமையில இருக்கிறாங்களோ, டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ, என்ன பண்ணுகிற நிலைமையில இருக்கிறார்களோ, அத்தனை பேருடைய கிட்னிஸ் எல்லாம் புதிதாய் மாற்றும். இருதய வால்வுகளில் இருக்கிற பிரச்சனைகள் மறைந்து போவதாக, யூட்ரஸில் இருக்கிற கட்டுகள் அறுக்கப்படுவதாக, பிரெயின் டியூமர் மறைந்து போவதாக, ஸ்கின் கேன்சர், பிளட் கேன்சர் மறைந்து போவதாக. தெய்வீக சுகத்தை தாரும். உனக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி உன் வியாதிகளை எல்லாம் குணமாக்குவேன் என்று சொன்னீரே, குணமாக்கி அழகு பார்ப்பீராக. வேதனைகளுக்கும் நெருக்கங்களுக்கும் பஞ்சங்களுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.